தமிழகம் முழுவதும் நவராத்திரி கொண்டாட்டம். கோயில்களில் பிரம்மாண்ட Golu மற்றும் சிறப்பு அலங்காரங்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கோயில்களில் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிறப்பு அலங்காரங்கள், Golu பூஜைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் பக்தர்கள் விழாவை சிறப்பித்து வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே குத்தாலத்தில் அமைந்துள்ள தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதேஸ்வரர் சுவாமி கோயிலில் நவராத்திரி விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் இரண்டாம் நாளான நேற்று Golu பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இக்கோயிலின் குளம் சரும நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவிலில் நவராத்திரி முதல் நாளில் தாயார் ராஜ ராஜேஸ்வரி அலங்காரத்தில் அருள் பாலித்தார். கோவில் மண்டபத்தில் பல்வேறு தெய்வங்களின் பொம்மைகள் குழுவாக அலங்கரித்து வைக்கப்பட்டன. தஞ்சை பெரிய கோவில் என்றழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுரை அருள்மிகு பெருவுடையார் ஆலயத்தில் நடைபெற்ற நவராத்திரி விழாவின் இரண்டாம் நாளில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் மீனாட்சி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கலை விழாவை முன்னிட்டு நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்ததுடன் சுவாமி தரிசனமும் செய்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் மற்றும் ஒலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்திலும் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மேல்மலையனூரில் நவராத்திரி விழாவின் இரண்டாம் நாளில் அங்காளம்மன் ராஜ ராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதேபோல் ஒலக்கூரில் உள்ள முத்தாலம்மன் ஆலயத்தில் முதல் நாளில் மூலவர் ஸ்ரீ மகேஸ்வரி அலங்காரத்தில் காட்சியளித்தார். அங்கு வைக்கப்பட்டிருந்த கொலுவில் 2501 கடவுள் பொம்மைகள் இடம்பெற்றிருந்தன. தமிழ்நாட்டின் இந்த பல்வேறு கோயில்களில் நடைபெற்ற நவராத்திரி கொண்டாட்டங்கள் ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை சிறப்பாக வெளிப்படுத்தின.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதி ராஜவீதியில் உள்ள வெள்ளரி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 2ஆம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு நேற்று கஜலட்சுமி சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.